மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். தம்பி அடிக்கடி சொல்கிறான் ஜாம்பவான்கள் ஜாம்பவான்கள். எனக்கு டே பக்கு பக்குன்னு இருக்கு, அவங்க ஜாம்பவான்கள், நான் எங்க நான் என்ன பண்ணேன்? அதனால் பரவாயில்ல, இருந்தாலும் பாசத்துக்கு நன்றி. எனக்கு கொஞ்சம் பயம், அதாவது ரெண்டு மூணு பேரை பார்த்தா, ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்த்தா கொஞ்சம் பயம், டாக்டரை பார்த்தா கொஞ்சம், அதுக்கப்புறம் பத்திரிக்கைக்காரங்களை பார்த்தா கொஞ்சம் பயம். என்னென்னா நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவேன், டக்குன்னு ஏதாவது ஃப்ளோவில் வந்துடும் மனசில் இருக்குது, ஐயோ தெரியாமல் சொல்லிட்டோமே அப்படின்னு. உண்மைதான் வரும், எனக்கு பொய் பேச தெரியாது. அதுக்காக பொய்யே பேச மாட்டேலாம் சொல்ல, வீட்டுக்குள்ள சின்ன சின்ன பொய் பேசுவேன். பொய் ஒரு இல்லாத விஷயத்த, ஒரு நடக்காத விஷயத்த சொல்ல மாட்டேன், அதுதான் பொய். உங்களை பாதிக்கிற, இல்லை இந்த மக்களை, இல்லை மண்ணை பாதிக்கிற விஷயத்துக்கான ஒரு பொய்யை நான் பேச மாட்டேன். அதனால அவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு பயம். அதை தாண்டி அவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்று தோணும் எப்போவுமே. ஒரு குறும்படம் பார்த்தேன் எப்பயோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு லேடி ஜேர்னலிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு நாட்டுக்கு போர் நடக்கும். அந்த போர் அந்த ஒரு ஏ நாடு வச்சுக்கோங்களேன், ஏபி ஏ நாட்டில் இருக்கிற சோல்ஜர்ஸ்லாம் இங்கே பி நாட்டில் அடிச்சிட்டு இருப்பாங்க அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக. பி இருக்கிறவங்க அதை காப்பாற்றுறதுக்காக போராடிட்டு இருப்பாங்க. ஏ நாட்டில் இருக்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் லேடி இங்கே வந்து இதெல்லாம் அதை ஷூட் பண்ணிவிட்டு அதெல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பி நாட்டில் இருக்கிற ஒருத்தவங்களை காப்பாற்றுறதுக்காக அவங்க போராடுவாங்க. அதில் இருக்க நியாயத்தை கண்டுபிடிப்பாங்க. அதை கண்டுபிடிச்சி ஏ நாட்டில் தான் பிரச்சனை பெரு இருக்குன்னு சொல்லி அந்த நாட்டோட பிரதமரே மாத்துற அளவுக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து அவங்க இறங்கி வந்து அவங்க அப்படி பண்ணுவாங்க. அது அந்த படம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஜேர்னலிஸ்டோட ஒரு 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 தைரியத்தையும் ஒரு ஒரு உண்மை நேர்மையும் வந்து நிலைநாட்டணுன்ற அந்த அது அதுதான் குறும்படத்தோட ஒரு டேக்அவே. அப்போ அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் இருந்திருக்காங்க. இப்போ கொஞ்சம் இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உண்மையை பேசுவேன்னு சொன்னேனே. அப்போ அந்த பொறுப்பு வந்து பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கு. ஏன்னா மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும், மக்களுக்கும் சினிமா பிரபலங்கள், எங்களை மாதிரி சினிமா பிரபலங்களுக்கும், இல்லை ஒரு ஒரு பெரிய தொழில் தொழிலதிபர்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கும் மற்ற ஒரு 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 சில விஷயங்களுக்குமான ஒரு இடைப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாலம் உங்கள் பேனா முனை. இப்போ வந்து camera, cellphone camera camera அப்படி ஆயிடுச்சு. சார் சொன்னார், அன்னைக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க, இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க, கேள்வி கேட்க விடுமா? கண்டிப்பாக நடக்கும் சார். இண்டி இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் வந்துச்சு இல்லையா, இனிமேல் என் பிரச்சனையை நானே பார்த்துக்குவேன், லாயர் நானே பார்த்துக்குவேன், அப்படியே வரும் ஃபியூச்சர். ஒரு ஒரு அழிவுக்கு பின்னாடி ஒரு அழிவுக்கு பின்னாடி தான் ஒரு ஆக்கம் உருவாகும். இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த ஆக்கம் என்பது ஒரு ஒரு யாரையும் புண்படுத்தாத, யாரையும் கஷ்டப்படுத்தாத, யாரையும் காயப்படுத்தாத, மண்ணை காயப்படுத்தாம மக்களை காயப்படுத்தாத ஒரு ஆக்கமாக இருந்தால் அதை வரவேற்கலாம். ஒன்று அழிச்சு, ஒரு மலையை அழிச்சு ஒரு பில்டிங் கட்டி வளர்ச்சி போகிறோம், இல்லை ஒரு ஒரு இயற்கையை அழிச்சு ஒருத்தன் வந்து ராக்கெட் விட போகிறான்னா அது தேவையே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இதுக்கும் நம்ம வந்து போராடித்தான் ஆகணும் சார், வேறு வழி இல்லை. நம்ம ஒதுங்கி போயிட முடியாது. ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. புதுசாக வர்றவங்களுக்கு, இப்போ என்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு நம்ம தான் வந்து, இப்போ நான் இன்ஜினியராக இருக்கிறேன், லண்டனில் ஒர்க் பண்ணேன். நான் லண்டனில் வந்து ஒர்க் பண்ணால் கூட ஒரு சிஸ்டம் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன். ஆனால் ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் வந்து நான் வந்து டெபுடேஷன் ஆகி அங்கே போனேன். ஃபீல்டில் ஒர்க் பண்ணும்போது எவ்ரி வீக் வந்து ஒரு சேஃப்டி ட்ரைனிங் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே எங் எப்போ வெடிக்கும், எப்போ ஹசார்டஸ், அது ஒரு ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி, திடீர்னு ஃபயர் ஆகும், திடீர்னு ஏதாவது ஒரு பாம் ஒரு மாதிரி வெடிக்கும். ஒரு சேஃப்டி வந்து எவ்ரி வீக் இருக்கும். அது பாஸ் பண்ணாதான் அந்த ஏரியாக்குள்ளே நான் நுழைய முடியும். ஸோ ஜேர்னலிசம் வந்து இன்னைக்கு ஒரு சஜஷன் தான், பெரியவங்க இருக்கீங்க, பட் என்னோட சஜஷன் தான். ஒரு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் ஒரு செய்தியை எப்படி போடணும், அது உண்மைத்தன்மை என்ன, இது உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எடிட் பண்ணி பக்காவாக போடுவாங்க. இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடனே போட்டுறாங்க. சில பேர்லாம் வந்து அது பழைய செய்தியாக இருக்குது, பழைய செய்தியாக இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு நியூஸ் படித்தோம்னா, ஒரு காமன் மேன், காமன் சிவி சிவிலியன் வந்து ஒரு நியூஸ் படித்தோம்னா அது உண்மையாக பொய்யானே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஃபேக்காக ஒன்று கிரியேட் பண்ணி போடுறாங்க. நான் சொல்கிறது ஜேர்னலிஸ்டாக சொல்லலை, நான் ஜேர்னலிஸ்டாக சொல்லலை, காமன் சிவிலியன்ஸ் பண்ணுறாங்க, அந்த தவறு பண்ணுறாங்க. அதை வந்து சில பத்திரிகையாலும் ஷேர் பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் நம்புற மாதிரி ஆயிடுது. அப்போது அந்த மாதிரி வரும்பொழுது இப்போ உங்களுக்குலாம் நீதியரசர் இவ்வளோ தூரம் உட்காந்துருக்காரு, இவங்கள மாதிரி நீதியரசர்கிட்ட நீங்கள் வந்து முறையிட்டு இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்து, மக்கள் சார்ந்து, மற்ற விஷயங்கள் விட்டுருங்க, அரசாங்கம் சார்ந்து மக்கள் சார்ந்து சில தவறான ஃபேக் நியூஸ் வரும்போது ஃபேக் நியூஸ் போடுறவங்களுக்கான ஒரு ஏதாவது ஒரு நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஏதாவது கேட்டுக்கிறேன். Not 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 for the journalist, நம்ம சிவிலியனை தான் சொல்கிறேன் நான். அவங்க அப்போ எங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒரு செய்தி போட்டால் கூட நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஒரு ஃபோட்டோ போட்டால் கூட இந்த தேதி, இந்த இடம், இந்த வருஷம், இல்லை இந்த இந்த வீடியோ, இந்த இது இது பழசு, ஏதாவது ஒன்று அதுலேயே வாட்டர் மார்க்கில் இருந்துச்சுன்னா எங்களுக்கு புரிய வரும். இன்னைக்கு மழை வரும்னு பழைய செய்தியை போடுறான், இன்னைக்கு இந்த பக்கம் தண்ணி வந்துட்டு இருக்குன்னு பழைய செய்தியை போட்டுட்டு இருக்கான். ஏன்னா ஒரு கட்சிக்கு அவனுக்கு பிடிக்காது. So what I felt, sorry நான் சைலண்ட் ஆகிட்டு பயமா இருக்கு. ஸோ இதுதான் இதுதான் that's what I want to share with you all. You you are the responsibility for this country and the state and this everywhere. நீங்க தான், நீங்க மட்டும்தான் இந்த நாட்டு நாடு அமைதியா இருக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் முதல் முதல் காரணம், முதல் முக்கியமான மனிதர்கள் நீங்க தான். அந்த பொறுப்பும் அந்த அஹ், மிகப்பெரிய ஒரு கடமையும் உங்கள்கிட்ட இருக்கு. தயவு செய்து உங்களுக்குள்ள பாரதியாரா நினைச்சுக்கோங்க. அஃப்கோர்ஸ் உங்க ஃபேமிலியும் முக்கியம். அதுக்கு தான் இந்த மாதிரி அசோசியேஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்க ஃபேமிலியும் பார்த்துக்கோங்க, உங்க குடும்பத்தையும் பார்த்துக்கோங்க. Health is wealth. என்னதான் நீங்க சர்வீஸ் பண்ணாலும் ஹெல்த் is important, அதையும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு நாள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சர்வீஸ் பண்ணுங்க. அண்ட் ஃபைனலாக எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். உங்க மனசுல நினைக்கிறது எல்லாமே நடக்கணும். இந்த யூனியன் இன்னும் பெருசு இருபத்தி ஆறு வருஷத்துல இருந்து ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கொண்டாடணும்னு சொல்லி எங்க அண்ணன் தளபதி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். And நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.